இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து இந்தியர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் இந்தியர்களேன்னு ஐயா மோடி அறிவிச்சா இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கும், உலகம் இயங்காது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். துபாய் இயங்காது, சவுதி இயங்காது, அமெரிக்கா இயங்காது, அழிச்சு போவோம் இந்தியர்கள் இல்லைன்னா. அதனாலதான் இன்னைக்கு மோடி எங்கே போனாலும் பெருமை. அப்படி தேசம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது என்பது தெரியுமா? நமது இளைஞர்களுக்கு அதை பற்றிய பாடம் இருக்கா? இதை பற்றிய பெருமையை அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோமா? நமது பத்திரிகைகள் மூலமாக போகிறதா? எதெல்லாம் மக்களுக்கு நியூசன்ஸ் வேல்யூவோ அதெல்லாம் பத்திரிகைக்கு நியூஸ் வேல்யூ. ஒரு மனைவி கணவனுக்கு தேநீர் போட்டு கொடுத்தா, கணவன் வந்த உடனே எனக்கு ஒரு வடை செய்து விடு என்றான், உடனே வடை செய்து கொடுத்தால் அப்படின்னா அது நியூஸ் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வந்து ஒரு வடை வேண்டும் என்றால் உனக்கெல்லாம் ஒரு வடையா என்று எண்ணெய் சட்டியை தூக்கி தலையில் கொட்டினால் அது செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு 10,000 பஸ் ஆபரேஷன் தினசரி நடந்துட்டு இருக்கு, 10,000மோ 20,000மோ. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அந்த பேருந்து சரியாக கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் சென்றதுன்னா அது செய்தி கிடையாது. இடையிலே டிரைவர் போதையிலே தள்ளாடினார், அது போய் மரத்துல போய் மோதினார்னா அது செய்தி. அப்போ விதி நியூஸ் கிடையாது, விதி விலக்கு தான் நியூஸ். ஆனால் அதை தொடர்ந்து நாம் படிக்கும் போது என்ன செய்கிறோம்? இந்த விதி விலக்கு தான் விதியாக இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். நம்மை சுற்றி தவறான விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன, நல்ல விஷயங்களே இல்லை என்று நினைக்கிறோம். இன்னும் ஆயிரக்கணக்கான லட்ச இந்த நாடே கெட்டு போச்சுன்னு நினைக்கிறோம். நான் பல சமயங்கள்ல கல்லூரி மாணவர்கிட்ட கேட்டது உண்டு, இந்த நாட்டோட அரசியல்வாதி எல்லாம் மோசம்னு சொல்றவன் கை தூக்கு. கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்கிறோம். அரசியல்னாலே அவனுக்கு ஒரு அலர்ஜி. இந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள்லாம் சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்கு தம்பி. கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் கை தூக்குவான். நான் சொல்வேன், மிச்ச பேர் இன்னும் கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்ததில்லை, நீ போய் பாரு, அதுக்கப்புறம் அவனும் மோசம்னு சொல்லுவேன். ஆசிரியர்கள் கூட சரியில்லை என்று சொல்லுபவர்கள் கை தூக்கு. கொஞ்சம் பேர் கை தூக்குவான். கடைசியா ஒரு பஞ்சு கேள்வி, எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்குன்னு கேட்பேன். இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு மாணவன் கூட எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு கை தூக்கியதே கிடையாதுங்க. கோடிக்கணக்கான தாயும் தந்தையும் நல்லவர்களாக இருக்கிற ஒரு தேசம் நல்ல நாடாகத்தானே இருக்க முடியும். ஒரு மாணவன் கூட சொன்னது இல்லையா, என் பையன் சரியில்லைன்னு சார் சொன்ன அப்பா அம்மாவை பார்த்திருக்கேன், எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொன்ன பையனை நான் பார்த்ததே இல்லை. அப்போ இவ்வளவு நல்லவர்களை உருவாக்குகிற ஒரு நாடு உலகத்துல எங்கெங்க இருக்கு? எங்கேயும் கிடையாது. இவ்வளவு சேரிட்டி இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இவ்வளவு கன்சர்ன் இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இத்தனை பேர் கொள்ளையடித்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கொள்ளையடித்த பிறகும் கூட இந்த தேசத்தில் மிச்சம் இருக்கிற அளவுக்கு உற்பத்தி செய்ய தெரிந்த தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் இருக்கிற ஒரு தேசம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாடு இல்லை. நாம பார்க்கிற ஸ்வீடன், நாம பார்க்கிற சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, போலந்து, இந்த நாடுகள்லாம் இருக்காது 50 வருஷத்துல உலக வரைபடத்துல. ஏன்? அங்க யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. கிழடு தட்டி போன நாடுகள், கிரே எக்கானமி.
மக்கள் தொகை ரொம்ப வேகமாக குறைந்து கொண்டே போகுது. அங்கே ஆளே இருக்க மாட்டான். இந்தியா மாத்திரம்தான், இந்திய அன்னை மாத்திரம்தான். நீங்க கார்ட்டூன் போட்டீங்கன்னா உலகத்தில் 10,000 ஆண்டு காலம் வாழ்ந்த இந்திய அன்னை, ஆனால் கார்ட்டூன்ல பாத்தீங்கன்னா 25 வயசு பொண்ணு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பா. என்றும் இளமையாக இருக்கிற ஒரு நாடு பாரத நாடு தான். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய அசட்டுங்க. இதெல்லாம் வெளியில சொல்ல வேண்டாமான்னு கேட்கிறேன். ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய், டே உங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, உங்க அண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, உங்க தாத்தா எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் வந்தா ஊரே எந்திரிச்சு நின்று கைத்தட்டி வரவேற்கு தெரியுமா, இப்படிலாம் சொல்லி அவனுடைய பெருமையை சொன்னா தானே அவன் திருந்துவான். நான் சரியில்லாதவன், என் பாரம்பரியம் சரியில்லை, எனது முன்னோர்கள் தவறு செய்து விட்டார்கள், இங்க எல்லாம் ஜாதி பேரை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான், நமது பெண்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தோம், புருஷன் செத்து போனா நெருப்புல தூக்கி போட்டு கொளுத்தணும், இப்படி இல்லாததும் பொல்லாததுமாக சொன்னா ஒரு இளைஞனுக்கு எப்படி தன்னை பற்றிய பெருமித உணர்வு வரும்? நான் இந்தியன் என்பதில் அவன் ஏன் பெருமை கொள்ளணும்? இப்படி ஒரு கேவலமான நாட்டில் நான் ஏன் பிறந்தேன் என்று வருத்தப்படுவான். நல்ல விஷயங்களை சொல்லுவோம். அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, 3 சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள் சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹண்ட்னு பேரு. அவங்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான். சுய விமர்சனம் தவறில்லை, சுயமாக பழி சொல்லுகிற நாடு நம்ம நாடு. நம்மை நாமே பழித்து பேசிக் கொள்கிற நாடு. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தார் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலக அளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னாலதான் வருது.
இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவணத்துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. அவர்கள் தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார்கள் அப்படின்னு எழுதுவான், ஆர்வத்தை உருவாக்குறதுக்கு. இவன் போய் பார்த்தானா தனியா சந்திச்சு உல்லாசமா இருந்தாங்கன்னா? ஒருத்தர் கொலை ஆயிட்டாருன்னு சொன்னா அந்த கொலைக்கு காரணம் கள்ளக்காதலாக இருக்குமோ அப்படின்னு இவனை ஒரு கேள்வி கேட்டுக்குவான் பத்திரிகையில. ஏன்? அப்பதான் வாசகர்களோட ஆர்வத்தை தூண்ட முடியும். அப்பதான் உள்ள போய் வாசிப்பான். கொலைன்னு மாத்திரம் போட்டா இதெல்லாம் நடக்கிறதானேன்ட்டு போயிடுவான். இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்? எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? தேசிய கொடி பறக்குது. மோடி அவர்கள் பிரதமரான பின்பு, அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரான பின்பு 70 ஆண்டு காலம் கையாலாகாத காங்கிரஸ் அரசாங்கத்தால் செய்ய முடியாத தேசிய கொடியை நாம் இங்கே ஏற்றி இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு தேசிய கொடி. இதெல்லாம் பத்திரிகைகள் சாதனையாக எழுத வேண்டாமா? தேசத்தை காவு கொடுத்தா வியாபாரத்தை பார்க்கிறது. இதுதான் எனது ஆதங்கமே. இந்த தேசிய ஊடகவியலாளர் சங்கம்ன்றல, ஊடகவியலாளர் சங்கம்ன்றல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேசிய அந்த வார்த்தையை நீங்கள் வைத்திருப்பதற்காகவே உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். இதை ஒரு அகில இந்திய ஊடகவியலாளர் சங்கம் இல்லை, அது ஜாகிரபி. அகில இந்தியன்னா தேசிய ஊடகவியலாளர் சங்கம்னா தான் இது ஐடியாலஜி, இது பிலாசபி, இதுக்கு பின்னால ஒரு கருத்தியல் இருக்கிறது. ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக்கு கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா?
அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தலைமை நீதியரசர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு எதிராக போராடுவதற்காக வந்ததாக சொன்ன திருமாவளவன் அவர்கள் ஒரு வழக்கறிஞரை, அதுவும் டூ வீலரில் போன ஒரு வழக்கறிஞரை, ஒரு ஏங்க வண்டி இடிக்குது பார்த்து போகக்கூடாதான்னு கேட்ட ஒரே காரணத்துக்காக தன்னுடைய தொண்டர்களை இல்லை குண்டர்களை வைத்து அடித்திருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் என்று சொன்னால், உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக பார் கவுன்சிலுக்கு உள்ள ஓடிய அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் விசிகா குண்டர்களால் துரத்தப்பட்டு பார் கவுன்சில் உள்ளேயே வைத்து கொலவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் பார் கவுன்சில் இப்போ வரைக்கும் முறைப்படி புகார் அளிக்கலை. தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பார் கவுன்சில் முறைப்படி டிஜிபி கிட்ட புகார் அளிக்கணும். பார் கவுன்சிலுடைய சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜ் தமிழக காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். பார் கவுன்சிலுங்கிறது டெக்னிக்கலாக ஹைகோர்ட் கேம்பஸ் அப்படிங்கிறதுனால ஹைகோர்ட் ரிஜிஸ்டார் முறைப்படி டிஜிபியிடம் புகார் அளிக்க வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் வலியுறுத்தி குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். முதல் குற்றவாளியாக திருமாவளவன் அவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழக மக்களுக்கு என்ன பயம்னாங்க, ஒரு வழக்கறிஞரை நீதிமன்ற வளாகத்திலே பார் கவுன்சில் உள்ளே வைத்து விசிகாவினர் தாக்குகிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு செத்து விட்டது என்பதுதான் பொருள். இதுல வெளிப்படையான ஆதாரம், வீடியோ ஆதாரம் ஊடகங்கள் வெளியிட்ட பிறகும் கூட திருமாவளவன் அவர்கள் செங்கல்பட்டு மீட்டிங்ல பேசுறாரு, சரியா அடிக்கலைங்க, 4 தட்டு தான் தட்டினாங்க, ஒழுங்கா அடிக்கல அப்படின்னு பேசுறாரு. அதுல இன்னொரு விஷயம் நீங்க நல்லா கவனிக்கணும். திருமாவளவன் அவர்கள் பேசுற விஷயத்துல முறைச்சு பார்த்ததுக்கு தான் அடிச்சோம், என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கலங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டும் விசிகாவினர் அடிப்பாங்க அப்படிங்கிறது அதோடைய அர்த்தமா? இவர் என்ன சொல்ல வர்றார்? யார் அவங்க கிட்ட கேட்டா, சார் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிச்சிங்களா, என்ன ஜாதின்னு தெரிஞ்சிக்காம அடிச்சிங்களான்னு திருமாவளவன் அவர்கள்ட்ட யார் கேட்டாங்க? ஆனா அவர் சொல்றார், முறைச்சு பார்த்ததுக்கு தான் அடிச்சோம், என்ன ஜாதின்னு தெரிஞ்சுட்டு அடிக்கல. இதை விட மோசமான ஒரு வன்முறையை தூண்டுகிற ஒரு மோசமான போக்கு இருக்க முடியுமா? இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் டிஜிபி அலுவலகம் முன்பாக ஏர்போர்ட் மூர்த்தியை 4 பேர் சூழ்ந்து கொண்டு அடிச்சாங்க. அவர் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக திரும்ப தாக்குதல் நடத்தினார். உடனே பின்னங்கால் பிடரில் இடிபட ரோட்ல விழுந்து ஓடினாங்க. அந்த காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கியவர்கள் மீது எந்த வழக்கும் இல்லை. பாதிக்கப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. அப்போ திராவிட மாடல் அரசு தமிழக மக்களுக்கு என்ன செய்தி சொல்லுகிறது? விசிகாக்காரன் அடிச்சாங்கன்னா நீங்க அடி வாங்கிட்டு போயிடணும். அதுலயும் வீடியோ இருந்ததுன்னா தப்பிச்சிங்க, வீடியோ இல்லைன்னா உங்க மேலே வழக்கு போடுவோம். இது என்ன மாதிரியான ஒரு காட்டாச்சு? இங்க திருமாவளவன் அவர்களை பார்த்து நாம கேட்கிற ஒரு கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமைகள், Equality, life and personal liberty உங்களால் அடிபட்டு மிதிப்பட்ட வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இதான் முக்கியமான கேள்வி. நீங்க பட்டியல் சமூக பெருமக்களை யோசித்து பார்க்க வேண்டும். அண்ணல் அவர்களுடைய கருத்தியல் என்ன, திருமா அவர்களுடைய கருத்தியல் என்ன? ஏன் சார் 30 லட்ச ரூபா கார் இருக்குன்றதுக்காக டூ வீலரில் போகிறோன்னு நீங்கள் இடிப்பீங்க, திரும்பி ஏன் இடிச்சீங்கன்னு கேட்டால் தூக்கி போட்டு அடிப்பீங்க அப்படின்னு சொன்னால் இதுதான் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வர நினைச்ச ஈக்குவாலிட்டியா? கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் போராடுன்னு சொன்னார் அண்ணல் அம்பேத்கர். கற்பின்னார், எஜுகேட்டுன்னார். இவர் என்ன சொல்றாரு? அடங்க மறுங்கிறார். அவர் புரட்சி செய்யினார். இவர் என்ன சொல்றாரு? அத்து மீறுங்கிறார். அத்து மீறுனா என்ன? அண்ணல் கொடுத்த கான்ஸ்டியூஷனை அத்து மீறணுமா? இதுதான் திருமாவளவன் அவர்கள் பட்டியல் சமூக பெருமக்களுக்கு போதிக்கிற போதனையா? செங்கல்பட்டு கூட்டத்தில் பேசினார்ல, அது எதுக்காக நடந்த கூட்டம்னு உங்களுக்கு தெரியுமா? கொலை, கொலை முயற்சி, இந்த மாதிரியான குற்ற வழக்குகளில் குண்டர் சட்டங்களுக்கு சென்றவர்களுக்கு 10,000 ரூபாய் பாராட்டு பத்திரம். அந்த விழாவில் தான் திருமாவளவன் இதை பேசுகிறார். இப்போ பட்டியல் சமூக பெருமக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இது மாதிரியான தலைவர்களை புறக்கணிக்க வேண்டும். பட்டியல் சமூகத்திலே நிறைய நல்ல தலைவர்கள் இருக்காங்க தமிழகத்தில். பூவை ஜெகன்மூர்த்தி இருக்கிறாரு, ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் இன்னைக்கு பட்டியல் சமூக மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் கட்டுது சார் ஃபீஸு, நீங்க படிக்காதீங்க போய் கேஸ் வாங்குன்னு சொல்லி வழி நடத்துறீங்க. இதை விட ஒரு மோசமான ஒரு நீங்க வன்முறைப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வன்முறைப்படுத்தி வன்முறையை அடையாளமாக காட்டி பொது சமூகத்திலிருந்து அவர்களை பிரிக்கிற ஒரு வேலையை பார்க்குறீங்க. இன்னைக்கு 30 லட்ச ரூபா கார் இருக்குன்றதுக்காக டூ வீலர்ல போறோம்னு அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா 1000 வருஷமா என்னிடம் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆண்டான் அடிமை மனோபாவத்தை நீங்க நியாயப்படுத்துறீங்கல்ல. இது யாருமே கேள்வி கேட்கணும்ல. நீங்க வந்து சார் நாங்கெல்லாம் வந்து இடதுசாரி அரசியல் பேசுறோம் சார், ஆண்டான் அடிமை தத்துவத்துக்கு எதிராக பேசுறோம் சார், அம்பேத்கரியம் பேசுறோம் சார், ஒருத்தருமே கேட்கலையா சார்? இன்னைக்கு உங்ககிட்ட கார் இருக்குன்னா டூ வீலர்ல போறோம்னு அடிப்பீங்களா? உங்ககிட்ட கார் இருக்கு, உங்ககிட்ட வந்து திராவிட மாடல் அரசு உங்களுக்கு இருக்கு, நீங்க கூட்டணி கட்சி கூட்டாளியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க மிரட்டி எஃப்ஐஆர் போட விடாம பண்றீங்க அப்படின்னு சொன்னா யாரை வேணா நீங்க அடிக்கலாமா? என்ன மெசேஜ் சொல்றாரு திருமாவளவன்? அவருடைய கருத்தியல் என்ன? இதுதான் மிக முக்கிய கேள்வியாக இருக்கிறது. இதற்கு திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். உங்களால் அடிபட்ட ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அடிப்படை உரிமைகள் இருக்கிறதா? ஈக்குவாலிட்டி, அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த ஈக்குவாலிட்டி ஃபண்டமெண்டல் ரைட் அவருக்கு இருக்கிறதா? அதை மீறுவதற்கான உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்ககிட்ட கார் இருந்தால் ரோட்ல டூ வீலர்ல போறோம்னு நீங்க இழுத்து போட்டு அடிப்பீங்களா? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு, திராவிட மாடல் காவல்துறை உங்களை கண்டுக்காதனா நீங்க யாரை வேணா அடிப்பீங்களா? இதுக்கு திருமாவளவன் பதில் சொல்லியாக வேண்டும்.